திருவாரூர் நகர் பகுதிக்கு உட்பட்ட மேட்டுப்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் குணசேகரன், வயது நாற்பத்தி நான்கு. இவர் திருவாரூரில் உள்ள தனியார் நிதி நிறுவன மேலாளராக பணிபுரிந்து வருகிறார். இவருக்கு சுதா என்கிற மனைவி மற்றும் இரண்டு பெண் குழந்தைகள் உள்ளனர். இந்த நிலையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை வாந்தி மயக்கம் ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து வலிப்பு ஏற்பட்டுள்ளது. உடனடியாக திருவாரூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். தொடர்ந்து மேல் சிகிச்சைக்காக தஞ்சாவூர் தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். இந்த நிலையில் மீண்டும் கடந்த புதன்கிழமை மதியம் திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். இதனைத் தொடர்ந்து நேற்று குணசேகரன் இரத்த உறைதல் காரணமாக மூளைச்சாவு அடைந்ததாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். தொடர்ந்து அவரது கண், இருதயம், நுரையீரல், கல்லீரல், கணையம் உள்ளிட்ட உடல் உறுப்புகள் தானமாக வழங்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி முதல்வர் ஜோசப் ராஜ் தலைமையில் பயிற்சி மருத்துவர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் அவரது உடலுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
மூளைச்சாவு அடைந்த நிலையிலே இவரது உடல் உறுப்புகளை தானம் பண்ணக்கூடிய அலுவலர்களின் சார்பாகவும் மிகுந்த வருத்தத்தை வணக்கத்தோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
உங்கள் ARASI NEWS சேனலை பாருங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.